குடிச்சு இந்த ஒரு முடி காலையில் குடிச்சா சார். குடிச்சோம் நல்லா நீர் போகுது, மோஷன்லாம் நல்லா போச்சு, பசி எடுத்துச்சு. எப்போ ஒரு இட்லி தான் சார் சாப்பிடுவார், அது ஊட்டி விட்றாப்புல இருக்கும்.
முந்தியெல்லாம் எவ்வளோ? ஆ, என் கை வராது அவருக்கு அந்த அளவுக்கு.
அப்புறம் பசி எடுத்தோன்னா அவர் கை கிடுகிடுன்னு ஆடுனோன்னு வாய்க்கு கொண்டு போகல
அப்படியே நடுங்க,
ஆ ஆ
அந்த ஒரு இட்லி.
டம்ளர்லாம் பிடிக்க முடியாது தண்ணி.
இப்போ இது குடித்ததுலேருந்து அவர் அவராக இட்லியை வை நானே தொட்டு சாப்பிட்றேன், வயிறை பற்றி நிறைஞ்சாப்புல இருக்குன்ட்டாரு.
அதேங்கப்பா. ஆ, இந்த செம்பவள இந்த செல் தெரப்பி சப்ளிமெண்ட்டு, அப்புறம் இந்த மூலிகை கஞ்சி, இந்த இஞ்சி ஒத்தடம், அந்த எண்ணெய் தந்திருக்கேன்.
சரி. ம்
இது எல்லாமே நம்ம அடிஷ்னல் அடிஷ்னலாக நம்ம ஒவ்வொரு விஷயமும் செய்யும் பொழுது கிட்னி புதுசாகவே மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
பாலப்பழம்.
ம்
சரிங்க சார்.
இனிமேட்டு ஸ்நாக்ஸ்னா என்ன தெரியுமா?
சரி,
எத்தனை வகை காய் இருக்குது, அந்த காய் என்ன பண்ணணும், பொரியலை கூட்டா மாற்றி ஒரு சைடு பிளேட்ல ஈவினிங் கொடுத்துடணும்.
அதை ஒன்று பொரித்து வச்சுருவா. சரிங்க சார்.
அதுதான் ஸ்நாக்ஸ்.
ம்
ஆ
சிற்றுண்டியே உங்களுக்கு அந்த காய்கறிகளை மாற்றிக்கிங்க.
சரி.
ம்
ஒரு நாளைக்கு ஆறு காய்கறி நீங்கள் புழங்கலாம்.
ம்
ஆ சரி.
இந்த கஞ்சிக்கு கூட சைட் டிஷ் வந்து நீங்கள் ஒரு காய் கடிச்சிக்கன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், அது கடிச்சிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கூட்டு செஞ்சு கொடுங்க.
ம்
சரிங்க சார். பழங்கள்ல என்ன சார் சேர்க்க?
அன்னாசி, பப்பாளி, கொய்யா பழத்தை விதை எடுத்தது ஜூஸ் மாதிரி போட்டு விதை எடுத்துடணும்.
ஆ சரி.
ம்
அதுவும் அளவாக நூறு மில்லி தான்.
ஆ
ம்
எதாக இருந்தாலும் அளவாக
ம்
சரி
சாப்பிட்டீங்கன்னா எந்த தொந்தரவும் வராது.
ம்
இவ்வளோ விஷயம் உங்களுக்கு நான் இப்போ சொல்லி கொடுத்துருக்கேன்.
சரி.
இதை ஃபாலோ பண்ணுறேன்.
இது எதுக்குன்னா உங்கள் மூலியமா மக்களுக்கும் சொல்லிட்டேன்.
ம்
சரி சார், நன்றி
மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
சார்.